Avadi ACA pastor Thomasraj அவர்கள் இருக்கும்போது இரண்டு தம்பதியினர் அவர்கிட்ட ஒரு சமாதானத்துக்காக வராங்க. குடும்பத்தில் பிரச்சனை வந்தாச்சு. அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்போது அந்த கணவர் என்ன செய்கிறாரு, இவன் மனைவிக்கு என்னென்ன செலவு செய்தாரோ அதெல்லாம் எழுதி வச்சு நான் எவ்வளோ இது பார்த்துக்கிறேன் பாருங்க, என் மனைவியை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு பட்டியலை எழுதி வச்சு படிக்கிறாரு. அங்கே கர்ச்சிப் எத்தனை வாங்கி கொடுத்தாரு அதையும் எழுதி வச்சிருக்காரு. இப்படி ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதை அவர் சமாதானம் பண்ணுறதுக்காக விசாரிக்கிறார். அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
உனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கேன் தெரியுமா? இதை தான் ரொம்ப பெருமையா பேசுகிறார்கள். ஒரு முறை எங்க அப்பா இருந்த காலங்கள்ல எங்க சபையில ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. பயங்கர போராட்டம், ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அப்பா அவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமாதானம் பேசுறதுக்கு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுனாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க. அப்போ அந்த கணவன் வந்து ஒரு நோட் புக் எடுத்துட்டு வர்றாரு. செகண்ட் செஷன்ல, ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது முறை திரும்ப வரும்போது ஒரு நோட் புக் எடுத்துட்டு வர்றாரு. அந்த நோட் புக்ல அவர் தன் மனைவிக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறார். தேதி, என்னென்ன பொருள், மாசம் மாசம் நான் எவ்வளவு வாங்கி கொடுத்தேன். இதுல வேடிக்கை என்னன்னு அப்பா வந்து சொல்லி உள்ள சிரிச்சாங்க, எத்தனை கர்ச்சீஃப் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். சரி, அவர் செய்யட்டும், நான் அவர் பொல்லாப்பு செஞ்சார் நான் சொல்ல, நல்லதுதான் செய்யட்டும் பாவம். எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கணக்கு வர வச்சிருக்காரு பாருங்க, எவ்வளவு நல்ல கணக்கு புள்ளியா இருந்திருக்கிறாரு.
கணவனானவர், நான் உனக்கு இவ்வளவு வாங்கி போட்டேன், வீட்டுக்கு இவ்வளோலாம் செய்த, அரிசி பருப்பு தென்னை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன், ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், கர்ச்சிப் கூட வாங்கி கொடுத்தேன் உனக்கு அப்படின்னு சொல்றார். அப்படி இருந்தும் பிரச்சனை வருது பாருங்க. இந்த தாமஸ்ராஜ் அவர்கள், பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்கள் ஒரு குடும்பத்தை மையமாக வைத்து இந்த பைபிளை விளக்குறது கிடையாது. இந்த பைபிளானது ஒரு குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அது இந்த பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்களுக்கு தெரியாதையே போய் சேர்ந்துட்டார். இவர் என்ன செய்தாரு, ஒரு கட்டிட சபையை கட்டிக்கின்னு அதுக்குள்ள வரவங்களுக்கு பிரசங்கம் பண்றது தான் பைபிள் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அங்க வர மக்கள்கிட்ட ஏகப்பட்ட காணிக்கைகளை வாங்கி அது பெரிய ஒரு பில்டிங்காக இன்னைக்கு கட்டி வச்சிருக்காரு. ஆவடி ஏசிய தாமஸ்ராஜ் போன பிறகு அவருடைய மகன்கள் கேப்ரியல் தாமஸ் ராஜும் மற்றவர்களும் அதை பார்த்துக்கிறாங்க. 3 பிள்ளைகள், மைக்கேல் தாமஸ்ராஜ், இந்த மாதிரி அவங்க மாற்றி மாறி பார்த்துக்கிறாங்க. 2-3 சர்ச்சு. இவர் கட்டிட சபைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார். கட்டிடத்துக்கு காணிக்கை கொடுக்கறது தான் முக்கியம், சபைக்கு ஒழுங்கா வர்றது தான் முக்கியம், தலையில முக்காடு போடுறது தான் முக்கியம், நகை அடிக்க கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி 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 குடும்பத்துல குழப்பத்தை தான் உண்டாக்குனாரு இந்த பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவர்கள். அதனால எவ்வளவு காசு இருந்தாலும் இன்னைக்கு நிம்மதி இல்லாததான் இருக்காங்க. காசு இருக்கிறவனுக்கும் கஷ்டம், காசு இருக்கிறவங்களும் நிம்மதியாக இந்த உலகத்துல வாழ முடியல. ஏன்னா இந்த பைபிள் இருந்து ஒரு நல்ல வாழ்வியல் விஷயத்த இந்த தாமஸ் ராஜ் அவர்கள் சொன்னது கிடையாது.
ஒரு குடும்பம் அமைதியாக ஒற்றுமையாக வருமானம் குறைவாக இருந்தால் கூட எப்படி அதை சந்தோஷம் சமாதானமாக இருக்கிறது, அந்த வழியை இந்த வேதத்திலிருந்து சொன்னது கிடையாது. ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை எப்படி வாழுறது, கடன் இல்லாத வாழ்க்கை எப்படி வாழுறது, குடும்பம் அமைதியாக ஒரு பிரச்சனை இல்லாத சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இவர் பைபிள் இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தது கிடையாது. அதனால இன்னைக்கும் அவருடைய சபைகளில் வரவங்களுக்கு பல பிரச்சனைகளோடு தான் போயின்னு இருக்காங்க. விதவிதமான பிரச்சனைகள். ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, ஒருத்தருக்கு அபார்ஷன் ஆகுது, ஒருத்தருக்கு திருமணமே ஆகலை, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள், கடன் தொல்லை, குடும்பத்தில் அண்ணன் தம்பிகள் ஒற்றுமை இல்லை, இப்படி எல்லார் வாழ்க்கையிலும் உலகத்தில் ஒரு பைபிள் படிக்காதவங்களுக்குடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை வருமோ அதெல்லாம் வருது. பைபிள் படிக்காதவங்களே இன்னைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க. அந்த பைபிளுங்கிற விஷயத்த அவங்க தான் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. நமக்கு அந்த ஒரு சந்தோஷமோ சமாதானமோ குடும்ப ஒற்றுமையோ கணவன் மனைவி அமைதியோ இவங்க அது பைபிள்லேருந்து எதுவும் சொல்கிறது கிடையாது. அதனால இன்னைக்கு பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துங்கிறோம். சபைக்கு நேரத்துக்கு வரணும், முட்டி போடணும், அப்புறம் காணிக்கை கொடுக்கணும், பாஸ்டிங் இருக்கணும். இதே தான் இவங்க முக்கியத்துவப்படுத்துறது. கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்குண்டான ஆலோசனையும் இவங்க கொடுக்கறது கிடையாது. ஆவடி ஏசிய தாமஸ் ராஜ் அவர்கள் தனக்கு இந்த சபையில வரவங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கு, எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்குதா, அதுக்குண்டான பிரியாசத்தை, ஒரு பைபிள் விளக்கத்தை, ஒரு தைரியத்தை மக்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அவர் என்ன நினைச்சாரு, முதல்ல இந்த கட்டடம் தான் முக்கியம், நம்மளுடைய கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு ஒரு நல்ல பெரிய இடம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவரு எல்லாருக்கிட்டையும் காசை கலெக்ஷன் பண்ணி ஆயிரம் லட்சம் கோடிகளமாக கலெக்ஷன் பண்ணி இன்னைக்கு பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி வச்சுக்கிறார். வண்ண விளக்குகளாலும் இப்போ ஏசி ரூம் பல அடுக்குமாடி பில்டிங்கை இன்னைக்கு ஆவடி ஏசிஏ நியூ சர்ச் கட்டி வச்சிருக்காரு. இப்படி இந்த பைபிளானது கட்டிட சபைக்கு முதலிடம் கொடுக்க சொல்லுது, அதுக்கப்புறம் தான் ஃபேமிலிக்கு முதலிடம் கொடுக்க சொல்லுதுன்னு இவர் நினைச்சுங்கிறார். ஒரு சபைக்கு வரவங்க ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும், ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழணும், அதுக்குண்டான வேத விளக்கத்தை இவர் சொல்றது கிடையாது. அந்த பைபிள் விளக்கத்தை இவங்க பயனுள்ள ஒரு விஷயமா மனுஷனுக்கு அதை மாற்றி கொடுக்கறது கிடையாது. அது ஒரு வாழ்வியல் புத்தகம் இந்த பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவர்களுக்கு தெரியாது. அதை சொல்லியிருந்தா தானே கேப்ரியல் தாமஸ் ராஜும் ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லுவார். அவரும் இதே போல தான் ஒரு வெற்றி விளக்கத்தை சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கு உண்டான வழியை சொல்லாத, ஒரு ஆசீர்வாதத்துக்கு உண்டான வழியை சொல்லாத, ஒரு காணிக்கைகளை முதலாக வைத்து ஒரு இன்னைக்கு கடவுளை கையாண்டு கொண்டிருக்கிறார் இந்த கேப்ரியல் தாமஸ் ராஜ் அவர்கள். நண்பர்களே, இந்த பைபிளானது நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ வேண்டும், அவரவர் சம்பாதித்து அவரவர் வைத்து செலவு செய்து இன்பமாக எதிர்காலத்தை ஒரு பிரச்சனை இல்லாத வாழணும். அதுக்காக தான் அதை தான் சொல்லுது இந்த பைபிள். ஆனால் இவர்களுக்கு முதல்ல என்ன செய்ய தேவை, அந்த சம்பளம் வாங்கின உடனே காணிக்கை எடுத்துன்னு போய் இவர்கிட்ட கொடுத்தணும். அப்போதான் நல்ல விசுவாசி, நல்ல ஒரு இவர் தான் பக்தியானவர் அப்படின்னு அவர் முத்திரை குத்துவார். யாரு? தாமஸ்ராஜ், gabriel thomasraj. அப்பதான் காணிக்க முதல்ல கொடுத்தா தானே, கை நிறைய கொடுத்தா தானே, உற்சாகமாக போய் சிரிச்சிக்கினே கொடுத்தா தானே அவர் பக்திமான், அவர் ரொம்ப ஒழுக்கமானவர் அவர் நினச்சிக்கணும். அதுக்காக இந்த விசுவாசிகளை எடுத்துட்டு போய் இப்படி எல்லாம் கொடுத்துன்னு இப்படி இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, அந்த மாதிரி உற்சாகமாக துள்ளி குச்சின்னு ஓடி கொடுத்தவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு இன்னைக்கு நம்ம ஆராய்ச்சி பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருதா? நம்ம ஓடி ஓடி தாமஸ்ராஜ் வச்சு இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணமே, நம்ம ஓடி ஓடி gabriel thomasraj வச்ச பாஸ்டிங் ப்ரேயர்லாம் அட்டன் பண்ணமே, இதெல்லாம் நமக்கு பயன் கொடுத்ததா? நமக்கு வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு இது வழி செய்ததா? வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு இதெல்லாம் ஒரு உற்றுதுணையாக உறுதுணையாக இருந்ததா? நம்ம போய் காணிக்கை கொடுத்தோம், சர்ச்சுக்கு போனோம், பாஸ்டிங் ப்ரேயர் இருந்தோம், இதெல்லாம் நமக்கு கை கொடுக்குதா? அப்படிலாம் நம்ம சிந்திக்கிற ஒரு காலகட்டம் இது. இனிமேலும் சிந்திக்கலைன்னா அப்புறம் நம்ம காலம் கஷ்ட காலம் தான். அதனால நாம வந்து இனிமேலாவது விழிப்புணர்வு அடைய வேண்டும். இந்த வேதமானது உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு போங்க, உங்களுடைய காசை நீங்க செலவு பண்ணிக்கோங்க, யார் கையில் எடுத்துன்னு போய் கொடுக்காதீங்க. பாஸ்டர் தாமஸ் ராஜ்கிட்டயோ gabriel thomasraj கிட்டயோ நீங்க கொடுத்துட்டு நீங்க அப்புறம் வெறுங்கையா நிக்காதீங்க அப்படின்னு இந்த பைபிள் சொல்லுது. அதனால நாம இனிமேலாவது உஷாராகணும். இது வரைக்கும் போனது போட்டோம். ஏன்னா இந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேருதுல, இந்த நிமிஷத்துலாவது நீங்க உஷாரா இருங்க. உங்களுடைய வருமானத்தை நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை மாதம் ஃபுல்லாக போய் கால் கடுக்க வெயிட் தூக்கி ஒரு ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியாத போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரீங்க, அதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுக்க சொல்லவில்லை பைபிள். தாமஸ்ராஜ் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்து அந்த வருமானத்தை அப்படின்னு பைபிள் சொல்லலை. அது தாமஸ்ராஜ் தான் சொல்றாரு, நம்மளும் அப்படி புரிஞ்சுக்கிறோம். அதனால நாம சம்பாதிச்செல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வெறுங்கையா நின்று கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. பைபிள் இப்படி செய்ய சொல்லவில்லை. நாம் நம்முடைய காசை எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறோம். 10% எடுத்து எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறது வேதம். அதன்படி செய்து நல்ல வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, நம்முடைய சந்ததியும் தலைமுறையினரும் நல்ல ஒரு ஆனந்தமான பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ உறுதுணையாக இருப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.